Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Pandian stores Vijay தொலைக்காட்சியில் பல வருடங்களாக வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல். அண்ணன் தம்பியுடைய பாசத்தை உணர்த்தக்கூடிய வகையில் எடுக்கப்பட்டு கூட்டு குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டின இந்த தொடர் ரசிகர்களுடைய பேராதரவை பெற்றிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் முடிவடைஞ்சது. அதே வேகத்தில் அப்பா மகனை வச்சு சீசன் டூ வந்து தொடங்கப்பட்டது. இது ஃபர்ஸ்ட் சீசனில் நடித்த பலரும் நடிக்கிறாங்க. அண்மையில் ஃபர்ஸ்ட் சீசனில் நடித்த வெங்கட் செகண்ட்லேயும் வந்து நடிச்சிருந்தாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் செந்தில் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தவர் வசந்த் வசி. இவர் இப்போது இந்த தொடர்லேருந்து விலகி இருக்கதா செய்திகள் வந்த நிலையில் இதுக்கு முன்னாடி வசந்த் வசி பேட்டி வந்து வைரல் ஆகியிருக்கு. அதில் பாண்டியன் ஸ்டோர்ஸில் விலகுற அப்படின்ற வதந்தியை நானும் கேள்விப்பட்டேன், ஆனால் இன்னும் உறுதியாகல, என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது வசந்த் வசி நடிச்சிட்டு இருந்த செந்தில் கேரக்டரில் பிரபல சீரியல் நடிகர் வெங்கட் வந்து நடிக்க இருக்காராம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.